So Velliangiri பக்தர்கள் வந்து மேலே வந்து அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வந்து சிவராத்திரியிலேருந்து அடுத்து சித்ரா பௌர்ணமி வரைக்கும் இருக்குங்க. அப்படி பார்த்தோம்னா மே மந்த் எண்டு வரைக்குமே இருக்கும். ஸோ அங்கே வந்து நம்ம ஏழு மலையுமே நம்ம வந்து ஃபாரஸ்ட் தான், ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் நம்ம போவோம். ஸோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா வருஷத்தில் இந்த பீரியட் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம பக்தர்கள் உணவுப் பொருட்களை வந்து மேலே கொண்டு போவாங்க. அப்படி மேலே கொண்டு போகும்போது அதுக்கு கீழேயே நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுங்க, அதுக்கப்புறம் வாலண்டியர்ஸ், அதுக்கப்புறம் நம்ம டீமு எல்லாம் சேர்ந்து பிளாஸ்டிக்ஸை முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிக்ஸை நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணி நாங்கள் கீழேயே வந்து ஃபில்டர் பண்ணி அனுப்புவோம். அதில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து என்ன பண்ணிகிட்ருக்குறோன்னா, கொண்டு போகிற அதையும் தாண்டி தவிர்க்க முடியாத பிளாஸ்டிக்ஸ்க்கு நம்ம ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு ஸ்டிக்கர் ஒட்டி மேலே அனுப்புவோம். ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா. கீழே மறுபடி அதை ப்ராப்பராக அவங்க லெதார்ஜிக்கே எங்கேயும் வீசாமல் க கொண்டு வந்து மறுபடியும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்டே அந்த ஸ்டிக்கர் ஒட்டின இதை கொடுத்தோம்னா திருப்பி அதை இதை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதையும் மீறி ஏழு மலையிலையுமே plastics இருக்கும். அதே மாதிரி கீழேயும் ஸ்க்ரீனிங் பண்ணுற plastics அதை எல்லாமே நம்ம எடுத்து ப்ராப்பராக ரீசைக்கிளிங் பண்ணி ப்ராசஸ் பண்ணுறோங்க. இந்த வருஷம் என்ன பிளான்னா, அந்த ரீசைக்கிளிங் பண்ணுறது இல்லாமல் ரீசைக்கிள் பண்ண முடியாத மெட்டீரியல் ஒன்று இருக்கும், மல்டி லேயர் பிளாஸ்டிக்னு எம்எல்பின்னு. அதில் ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கிறோம். கிட்டாம்பாளையத்தில், கனியூர்ல எல்லாம் நம்ம பஸ் ஸ்டாப் செஞ்சுருக்கிறோங்க. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ரூமெல்லாம் செஞ்சுருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம பக்தர்கள் போட்ட எம்எல்பி plastic கவர்லேயே நம்ம அந்த வெள்ளியங்கிரி கோயில்லையே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த தேவை சேர், ரூம் அந்த மாதிரி என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி அதுலேயே வச்சு நம்ம பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோங்க. ஸோ இந்த டைம் என்னென்னா ரீகம்போஸ் ரீசைக்கிளிங் கூட இவங்க பிஸ்லரி plastic ஃபார் சேஞ்ச் அம் அப்படிங்கிற அமைப்பும் நம்ம கூட சேர்ந்துருக்கிறாங்க. ஆஸ் யூஷுவல் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கன்சர்வேட்டிவ் ஆஃபீஸர்லேருந்து டிஎஃப்ஓ ஆஃபீஸர், ரேஞ்சர்ஸ் எல்லாருமே நமக்கு நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. வாலண்டியர்ஸ் சிவராத்திரிக்கெல்லாம் பயங்கர க்ரௌடு வந்துச்சுங்க. இந்த ஒன் மந்தில் மட்டுமே பிப்ரவரி ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சதுங்க. பிப்ரவரி மந்த்து மட்டுமே ரெண்டு டன்னு பிளாஸ்டிக்ஸை நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். மெயினாக இன்னொன்று நம்ம பக்தர்களுக்கு சொல்ல வேண்டியதுங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கலெக்ஷன் பண்ணுறோம், ப்ராசஸ் பண்ணுறோமெல்லாம் ஒரு பக்கம் இருக்குதுங்க. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு சுனையிலையும் குளிப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சோப்பு ஷாம்பு எல்லாம் அலோவ் பண்ணுறதில்ல. அதையும் மீறி அங்கே யூஸ் பண்ணாமல் இருக்கணும். அது நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டிங்க. பல லட்சம் மக்கள் வராங்க, அனிமல்ஸ் அதுக்கப்புறம் இருக்க போகுது. அதனால் ஒரு சின்ன வேண்டுகோளாகவே ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணியே கேட்குறோம், தயவு செஞ்சு அவங்க குளிச்சுட்டு துணிமணியை வந்து த அவங்க குளிச்சுட்டு அவங்களே அவங்க பேக்கில் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கணும். plastics கண்டிப்பாக தவிர்த்தரலாம். நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுறோம், அதையும் மீறி ஒன்று ரெண்டு உழுகுது, அது அவங்கவுங்க ரெஸ்பான்சிபிள் வேணும். ஏன்னா அடுத்த வருஷம் இவங்க தான் வர போகிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஏழு மலையில் மட்டுமே குப்பை கொட்டிகிட்டு இருந்தோம்னா சிவன் தெரிய மாட்டார். ஒரு அஞ்சு வருஷத்தில் நாங்கள்லாம் எதுவுமே பண்ணாட்டி வெறும் குப்பை மேடாக மாறிடுங்க. அதனால் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி, அது ஒரு புனிதமான இடம், அதை நம்ம மட்டும்தான் காக்கணும். ஆன்மீகம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே அத்தனை அனிமல்ஸ் நம்ம மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒம்பது மாதம் ட்ராவல் பண்ணுதுங்க. அவங்களையும் நம்ம கன்சிடர் பண்ணி நம்ம முடிஞ்ச வரைக்கும் plastics இல்லாமல் நம்ம போய் அருமையாக தரிசனம் பண்ணிட்டு வரணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க ஓன் வாட்டர் கேனே எடுத்துகிட்டு வாங்க. வெளியே போய் பெட் பாட்டிலாக வாங்காமல் உங்களோட ஓன் பெட் பாட்டில் கொண்டு வாங்க. ஸோ அப்போ நீங்கள் அதை ப்ராப்பராக நீங்களே எடுத்துகிட்டு போய் போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபுட் பார்ட்டிகல்ஸை முடிஞ்ச வரைக்கும் ஃபுட்ஸை வந்து நீங்கள் ஒரு நீங்களே கொண்டு வரும்போதே பேப்பர்ஸில் கவர் பண்ணி கொண்டு போய்க்கிங்க. மேலேயும் ட்ரைபல் பீப்புளெலாம் விற்கிறாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கலாம். அவங்களும் plastic இல்லாமல் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி plastic தவிர்க்கலாங்க. அதாவது சண்டே சாட்டர்டேலாம் தான் நமக்கு பீக்காக வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன் மந்தில் மட்டுமே நம்ம சிவராத்திரியோட சேர்த்தி ரெண்டு டன்னு குப்பைங்க நாலு வாரத்தில் நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாங்கள் பண்ணும்போது டோட்டல் இதில் பதினஞ்சரை டன் நம்ம கலெக்ட் பண்ணோம். ஸோ பதினஞ்சரை டன் குப்பையை நம்ம காட்டில் அங்கேயே விடாமல் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் அந்த ப்ராசஸ் நடந்திருக்குது. ஸோ மே மந்த்து கடைசியில் தெரியும் எவ்வளோ டன் நம்ம குப்பையை நம்ம மேலே இல்லாமல் இங்கேயே நம்ம ப்ராசஸ் பண்ணியிருக்கிறோங்கிறது மே மந்த்து தெரியும். நம்ம சராசரியாக வாரத்துக்கு நம்ம வந்து ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் பேர் நம்ம அங்கே மேலே பிரயாணம் பண்ணுறாங்க நம்ம சிவனை பார்க்கறதுக்கு, தரிசனம் பண்ணுறதுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் போடுற குப்பை வாரத்துக்கு எப்படி பார்த்தாலும் அறநூறு கிலோ இல்லாமல் குறையாதுங்க. ஸோ வாரம் அறநூறு கிலோ மக்காத குப்பையை நம்ம ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த அறநூறு கிலோ குப்பையும் நம்ம மக்களாக நம்ம பக்தர்கள் ப்ராப்பராக பண்ணோம்னா ஒரு முந்நூறு கிலோ குப்பையாக கம்மியாகும். ஸோ நம்ம அனாவசியமான பேக்கேஜிங்கை தவிர்த்து நம்ம கொண்டு போகணுங்க. முக்கியமாக மறுபடியும் சொல்கிறதுங்க, இந்த ஆறாவது மலையில் ஆண்டி சொனையில் பார்த்தீங்கன்னா அத்தனை துணி இருக்குங்க, டன்னு கணக்கில் சேர்ந்துடும். நம்மளோட அத்தனை துணியுமே குளிச்சுட்டு அப்படியே போட்டு வரோங்க. ஸோ அது கண்டிப்பாக தவிர்க்க வேணுங்க. அதனால் இது ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக கேட்குறோம். அவங்கவுங்க கொண்டு போகிற பிலாங்கிங்ஸை திருப்பி அவங்கவுங்களே கொண்டு வந்து வேண்டான்னா கீழே கடைசியாக வந்து கீழே நாங்கள் இருப்போம், எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடலாங்க. ஸோ இது ரொம்ப வேண்டுகோளாக வைக்கிறோம். நன்றிங்க.